youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். வழமை போலவே நம்ம youtube சேனலில் அப்டேட் ஆகிற இந்த சீரியல் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மக்களே, சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னைக்கு எபிசோடில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா? விஜயா ரோஹிணி கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, உங்கள் அப்பா ஜெயிலில் இருக்கிறாரு, அதனால் அவர் வெளியில் வரணும்னா நீ ஒரு பரிகாரம் செய்யணும், அதுக்கு ஒரு மண்டலம் விரதம் எடுத்து சாமி கும்பிட வேணும்னு சொல்கிறாங்க. எதுக்கு ஆன்ட்டி நான் செய்யணும், நீங்களே செய்யலாமேன்னு பேச உங்க அப்பா தானே ஜெயிலில் இருக்கிறாருன்னு விஜயா பதிலுக்கு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க அனைவரும் கோயிலுக்கு செல்ல வேண்டும்னு விஜயா கிட்ட சொல்கிறாங்க. உடனே வீட்டில் இருக்க எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க. அப்போது அங்கே மீனாவையும் முத்துவையும் கூட கூப்பிடுறாங்க. முத்து மனோஜிடமிருந்து 27 லட்சத்தை திருடிய பெண்ணுடன் வந்து கொண்டிருக்கிறாங்க. அவர் தான் திருடியது என்று முத்துவுக்கு தெரியாது. இந்த நிலையில அவரையும் கோயிலுக்கு அழைச்சிட்டு வராங்க. பச்சை தண்ணி மேல ஊற்றி ரோஹிணிய புடவை மாற்ற சொல்றாங்க. தற்போது ஒரு புதிய Promo Video வெளியாகி இருக்குது. அந்த Promo வீடியோவில் நெற்றியில் திருநீரை அடித்து கொண்டு சாமிக்கு தோப்பு கரணம் போட சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாம ரோஹிணி கையில சூடத்தை ஏற்றி எரிய ஐயோ அம்மா என அலறி அடித்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாம சூடத்தையும் கீழேயே போட்டுடுறாங்க. மேலும் சாமியை சுத்தி உருள சொல்றாங்க. இப்படி ரோஹிணிய பரிகாரம் என்ற பேர்ல விஜயா கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதோட இந்த Promo Video முடியுது. அடுத்து என்ன ஸ்பெஷல்னு நாளைக்கு பார்க்கலாம்.